வாசிப்பும் ஆய்வும் வாசிப்பவர் ராமசுவாமி சுதர்சன் அவர்கள் வடதிசை மாதண்ட நாயகர் யார் சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் மூத்த குமாரர் அடுத்தபடி சோழ சிம்மாசனம் ஏறக்கூடிய ஏற வேண்டிய பட்டத்து இளவரசர் அவரிடம் தான் வேலை பார்ப்பதில் இவர்களுக்கு என்ன ஆட்சேபம் அவருக்கு தெரியக்கூடாத விஷயம் இவர்கள் என்ன பேசப் போகிறார்கள் அச்சமயம் கந்தமாறன் தன் சிநேகிதனுக்கு பரிந்து பேசியது வல்லவரையனின் காதில் விழுந்தது மேல் மாடத்து மூலை மண்டபத்தில் வந்தியத்தேவன் படுத்து நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறான் இந்த கூட்டத்தின் பேச்சு அவன் காதில் விழப்போவதில்லை தனக்கு சம்பந்தமில்லாத காரியத்தில் அவன் தலையிடுகிறவனும் அல்ல அப்படியே அவன் ஏதாவது தெரிந்து கொண்டாலும் அதனால் உங்கள் யோசனைக்கு பாதகம் ஒன்றும் நேராது அதற்கு நான் பொறுப்பு என்றான் கந்தமாறன் உனக்கு அவனிடம் அவ்வளவு நம்பிக்கை இருப்பது குறித்து எனக்கு மகிழ்ச்சிதான் ஆனால் எங்களில் யாருக்கும் அவனை முன்பின் தெரியாது ஆகினால்தான் எச்சரிக்கை செய்தோம் நாம் இப்போது பேசப்போகிறதோ ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தின் உரிமை பற்றிய விஷயம் அஜாகிரதை காரணமாக ஒரு வார்த்தை வெளியில் போனாலும் அதனால் பயங்கரமான விபரீதங்கள் ஏற்படலாம் இது உங்கள் எல்லோருக்கும் நினைவிருக்க வேண்டும் என்றார் பழுவேட்டரையர் அரசுரிமையை பற்றி பழுவேட்டரையரின் வார்த்தைகளை கேட்டதும் வந்தியத்தேவன் உடனே ஒரு முடிவுக்கு வந்தான் அரசுரிமையை பற்றி இவர்கள் என்ன பேசப் போகிறார்கள் இவர்கள் யார் பேசுவதற்கு இந்த கூட்டத்தில் போவதை அறிந்து கொண்டே தீர வேண்டும் இங்கேயே உட்கார வேண்டியதுதான் இதைக் காட்டிலும் வசதியான இடம் வேறு கிடையாது ஆழ்வார்க்கடியான் எப்படியாவது போகட்டும் அவனை பற்றி நமக்கென்ன கவலை இன்றைக்கு இங்கு ஏதோ மர்மமான நிகழ்ச்சி நடைபெறப் போகிறது என்ற எண்ணம் வந்தியத்தேவன் மனத்தில் முன்னமே உண்டாகியிருந்தது ஆழ்வார்க்கடியானின் விபரீதமான பொருள் தரும் வார்த்தைகள் கோட்டைவாசர் காவலர்களின் துடுக்கான நடத்தை சம்புவரையரின் அரைமனதான வரவேற்பு வெறியாட்டம் ஆடிய சன்னதக்காரனின் ஆவேச மொழிகள் இவையெல்லாம் அவனுக்கு ஏதேதோ சந்தேகங்களை உண்டாக்கியிருந்தன அந்தச் சந்தேகங்களையெல்லாம் நீக்கிக் கொள்ளவும் உண்மையை அறிந்து கொள்ளவும் இதோ ஒரு சந்தர்ப்பம் தெய்வாதீனமாக கிடைத்திருக்கிறது அதை ஏன் நழுவ விட வேண்டும் ஆஹா தன்னுடைய உயிருக்குயிரான நண்பன் என்று கருதி வந்த கந்தமாறன் கூட தன்னிடம் உண்மையைச் சொல்லவில்லை தன்னை தூங்க வைத்துவிட்டு இந்த ரகசிய நள்ளிரவு கூட்டத்துக்கு வந்திருக்கிறான் அவனை நாளைக்கு ஒரு கை பார்க்க வேண்டியதுதான் இதற்குள் கீழே பழுவேட்டரையர் பேசத் தொடங்கிவிட்டார் வந்தியத்தேவன் காது கொடுத்து கவனமாக கேட்கலானான் உங்களுக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு செய்தியை அறிவிக்கவே நான் வந்திருக்கிறேன் அதற்காகவே இந்த கூட்டத்தை சம்புவரையர் கூட்டியிருக்கிறார் சுந்தர சோழ மகாராஜாவின் உடல்நிலை மிக கவலைக்கிடமாக இருக்கிறது அரண்மனை வைத்தியர்களிடம் அந்தரங்க ஆலோசனை செய்து பார்த்தேன் அவர்கள் இனிமேல் நம்பிக்கைக்கு இடமில்லை அதிக காலம் உயிரோடு இருக்க மாட்டார் என்று சொல்லிவிட்டார்கள் ஆகவே இனிமேல் நடக்க வேண்டிய காரியங்களைப் பற்றி நாம் இப்போது யோசித்தாக வேண்டும் என்று கூறி பழுவேட்டரையர் நிறுத்தினார் ஜோசியர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்டார் கூட்டத்தில் ஒருவர் ஜோசியர்களை போய் கேட்பானேன் சில நாளாக பின் மாலை நேரத்தில் வானத்தில் வால் நட்சத்திரம் தெரிகிறதே அது போதாதா என்றார் ஒருவர் பின்னர் பழுவேட்டரையர் கூறினார் ஜோசியர்களையும் கேட்டாகிவிட்டது அவர்கள் சில காலம் தள்ளி போடுகிறார்கள் அவ்வளவுதான் எப்படி இருந்தாலும் அடுத்தாற்போல பட்டத்துக்கு உரியவர் யார் என்பதை நாம் யோசித்தாக வேண்டும் அதை பற்றி இனி யோசித்து என்ன செய்வது ஆதித்த கரிகாலருக்குத்தான் இளவரசு பட்டம் இரண்டு வருஷத்துக்கு முன்பே சூட்டியாகிவிட்டதே என்று இன்னொரு கம்மலான குரல் கூறியது உண்மைதான் ஆனால் அப்படி இளவரசு பட்டம் கட்டுவதற்கு முன்னால் நம்மில் யாருடைய யோசனையாவது கேட்கப்பட்டதா என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் இங்கே கூடியுள்ள நாம் ஒவ்வொருவரும் நூறு ஆண்டுக்கு மேலாக நாலு தலைமுறையாக சோழராஜ்யத்தின் மேன்மைக்காக பாடுபட்ட பழங்குடியைச் சேர்ந்தவர்கள் என் பாட்டனாருக்கு தந்தை திருப்புரம்பியம் போரில் இருந்தார் என் பாட்டனார் வேலூரில் நடந்த போரில் உயிர்விட்டார் என் தந்தை தக்கோலத்தில் உயிர் தியாகம் செய்தார் அம்மாதிரியே உங்கள் ஒவ்வொருவரின் மூதாதையரும் இந்த சோழ நாட்டின் மேன்மையை நிலைநாட்டுவதற்காக உயிரை கொடுத்திருக்கின்றார்கள் நம் ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் இளம் பிள்ளைகள் யுத்த களத்தில் செத்திருக்கிறார்கள் இன்றைக்கும் ஈழ நாட்டில் நம்முடைய குலத்தையும் குடும்பத்தையும் சேர்ந்த பிள்ளைகள் போர் செய்து வருகின்றார்கள் ஆனால் அடுத்தபடியாக பட்டத்துக்கு வரவேண்டியவர் யார் என்பது பற்றி தீர்மானிப்பதில் நம்முடைய அபிப்பிராயத்தை மகாராஜா கேட்கவில்லை தசரதர் கூட ராமருக்கு பட்டம் கட்டுவது பற்றி மந்திராலோசனை சபை கூட்டி யோசனை செய்தார் மந்திரிகளையும் சாமந்தகர்களையும் சேனைத் தலைவர்களையும் சிற்றரசர்களையும் ஆலோசனை கேட்டார் ஆனால் சுந்தர சோழ மகாராஜா யாருடைய யோசனையும் கேட்பது அவசியம் என்று கருதவில்லை நம்மை யோசனை கேட்கவில்லை என்பது சரிதான் ஆனால் யாரையுமே யோசனை கேட்கவில்லை என்று இறைவிதிக்கும் தேவர் கூறுவது சரி என்று பெரிய பிராட்டியாரான செம்பியன் மகாதேவியின் யோசனையும் இளைய பிராட்டியாரான குந்தவை தேவியின் யோசனையும் கேட்கப்பட்டன இல்லை என்று பழுவேட்டரையர் கூற முடியுமா என்று கேலியான துணியில் ஒருவர் கூறவும் கூட்டத்தில் ஒரு சிலர் சிரித்தார்கள் ஆ நீங்கள் சிரிக்கிறீர்கள் எப்படித்தான் உங்களுக்கு சிரிக்க தோன்றுகிறதோ நான் அறிய நினைக்க நினைக்க எனக்கு வயிறு பற்றி எறிகிறது இரத்தம் கொதிக்கிறது எதற்காக இந்த உயிரை வைத்துக்கொண்டு கொண்டு கட்டு வாழ வேண்டும் என்று தோன்றுகிறது இன்று சன்னதம் வந்து ஆடிய தேவராளன் துர்கை பலி கேட்பதாக சொன்னான் ஆயிரம் வருஷத்து பரம்பரை ராஜவம்சத்தில் பிறந்த நரபலி வேண்டும் என்று சன்னதக்காரன் சொன்னான் என்னை பலி கொடுத்து விடுங்கள் என்னுடைய குலம் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் தொன்மையானது நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் கத்தியினால் என் கழுத்தில் ஒரு போடு போட்டு பலி கொடுத்து விடுங்கள் அன்னை துர்க்கை திருப்தியடைவாள் என் ஆத்மாவும் சாந்தியடையும் இவ்விதம் ஆவேசம் வந்து ஆடிய சன்னதக்காரனைப் போலவே விரிகுண்ட குரலில் சொல்லி பழுவேட்டரையர் நிறுத்தினார் சற்று நேரம் மௌனம் குடிகொண்டிருந்தது மேற்கு திசை காற்று என்று அடிக்கும் சப்தமும் அந்த காற்றில் கோட்டை சுவருக்கு வெளியே உள்ள மரங்கள் ஆடி அலையும் மர்மர சப்தமும் கேட்டன ஏதோ தெரியாதனமாக பேசிவிட்ட பரிகாச பேச்சையும் அதனால் விளைந்த சிரிப்பையும் பழுவூர் மன்னர் பொறுத்தரள வேண்டும் தாங்கள் எங்களுடைய இணையில்லா தலைவர் தாங்கள் இட்ட கட்டளையை நிறைவேற்ற இங்குள்ளவர் அனைவரும் சித்தமாக இருக்கிறோம் தாங்கள் காட்டிய வழியில் நடக்கிறோம் தயவு செய்து மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்று சம்புவரையர் உணர்ச்சியுடனேயே கூறினார் நானும் கொஞ்சம் விட்டேன் அதற்காக நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும் ஒரு விஷயத்தை எண்ணிப் பாருங்கள் சரியாக இன்றைக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் விஜயாலய சோழர் முத்தரையர்களை முறியடித்து தஞ்சாவூரை கைப்பற்றினார் திருப்புரம்பியம் போரில் பல்லவ சைன்யத்துக்கு துணையாக நின்று மதுரை பாண்டியரின் படையை நிர்மூலமாக்கினார் அது முதலாவது சோழ ராஜ்யம் நாளுக்கு நாள் பெருகி விஸ்தரித்து வந்திருக்கிறது காவேரி நதிக்கு கரையெடுத்த கரிகால் வளவர் காலத்திலே கூட சோழராஜ்யம் இவ்வளவு மகோன்னதத்தை அடைந்தது கிடையாது இன்றைக்கு தெற்கே குமரி முறையிலிருந்து வடக்கே துங்கபத்ரை கிருஷ்ணை வரையில் சோழ சாம்ராஜ்யம் பறந்து விரிந்து கிடக்கிறது பாண்டிய நாடு நாஞ்சில் நாடு யாருக்கும் இதுவரையில் வணங்காத சேரநாடு தொண்டை மண்டலம் பாகிநாடு கங்கபாடி நுளம்பபாடி வைதும்பர் நாடு சீட்புலி நாடு பெரும்பானப்பாடி பொன்னி நதி உற்பத்தியாகும் குடகு நாடு ஆகிய இத்தனை நாடுகளும் சோழ சாம்ராஜ்யத்துக்கு அடங்கி கப்பம் செலுத்தி வருகின்றன இவ்வளவு நாடுகளிலும் நம் சோழ நாட்டு புலிக்கொடி பறக்கின்றது தெற்கே ஈழமும் வடக்கே இரட்டை மண்டலமும் வேங்கியும் கூட இதற்குள் நமக்கு பணிந்திருக்க வேண்டும் அப்படி பணியாததற்கு காரணங்களை நான் சொல்ல வேண்டியதில்லை அவைகளெல்லாம் உங்களுக்கு தெரிந்ததுதான் ஆம் எல்லோருக்கும் தெரியும் ஈடமும் இரட்டை பாடியும் வேங்கையும் கலிங்கமும் பணியாததற்கு இரண்டு காரணங்கள் உண்டு ஒரு காரணம் வடதிசை மாதண்ட நாயகராகிய இளவரசர் ஆதித்த கரிகாலர் இன்னொரு காரணம் திசை படைத்தலைவராகிய அவருடைய தம்பி அருள்மொழிவர்மர் இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள் தனாதிகாரி நீண்ட பேடிகப்போட்டு இந்த நடுநிசை கூட்டத்தின் நோக்கத்தை விளக்கிட்டு இருக்கார் இந்த விளக்கம் தான் திருப்புறம்புயம் வெள்ளூர் தக்கோலம் இங்கெல்லாம் நடந்த போர்கள் சோழப் பேரரசோட வளர்ச்சியில முக்கிய கட்டங்கள் இத சொல்லிட்டு இந்த போர்கள்ல சிற்றரசர் பங்கையும் ரொம்ப நாசுக்கா சுட்டி காட்டுறார் நேர்களே வரலாற்று முறையா அறிஞ்சிக்க உதவி பண்ற கூறுகள் கல்வெட்டுகள் செப்பு பட்டயங்கள் இலக்கியங்கள் அகழ்வில் கிடைக்கிற நாணயங்கள் இப்படி பல இதெல்லாம் வச்சு மட்டுமே கால நிர்ணயம் செய்வது அத்தனை எளிதில்லை ஒரு நகைச்சுவை துணுக்கு ரெண்டு தனியார் அமைப்புகளுக்கிடையே கடும் போட்டி அகழ்வு ஆராய்ச்சிகளில் ஒரு சமயம் முதல் நிறுவனம் வெளியிட்ட ஒரு முடிவு அன்பர்களே எமது அண்மை ஆராய்ச்சியில ஒரு அரிய தகவல் நாங்கள் மேற்கொண்ட பகுதியில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தொடர்பு சாதனங்கள் இருந்திருக்கின்றன எமக்கு கிடைத்த கம்பி வடங்கள் இதை உறுதிப்படுத்துகின்றன அடுத்த வாரமே போட்டி நிறுவனம் வெளியிட்டாங்க அன்பர்களே நாங்கள் அகழ்வாய்வு மேற்கொண்ட பகுதி இன்னும் தொந்துமை சிறப்பு வாய்ந்தது அங்கு வாழ்ந்தவர்கள் தகவல் தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கி இருக்கணும் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கம்பி இல்லா தந்தி செய்திகள் ஒயர்லெஸ் அனுப்பியிருக்காங்க காரணம் எமது அகழ்வில் கம்பி வடங்கள் ஏதும் கிடைக்கவில்லை இதுக்கு இடையில வரலாற்ற கால வரிசைப்படுத்தி எழுதுவது கடினம் கிடைத்த தரவுகளைக் கொண்டு வரலாற்று புதினம் ஒன்றை எழுதுவது பெரிய சாதனை இல்லைங்களா சக்கரவர்த்தியைக் குறை சொல்லியாச்சு அடுத்து ஆதித்த கரிகாலரை குறை சொல்லியாச்சு வந்தியத்தேவன் கடும் கோபத்தோடு கேட்டுக்கிட்டு இருக்கான் இப்போ அருள்மொழிவர்மனை பத்தின குற்றச்சாட்டு தொடர்ந்து கேட்கலாமா பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள் வாசித்தவர் ராமசுவாமி சுதர்சன் அவர்கள் ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள் படைப்பு சென்னை வானொலி நிலையம்